Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் பல, வலிகள் பல, இதையெல்லாம் கடந்துதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ற சக்தியை கடவுள் நமக்கு கொடுத்திருக்காரு. அந்த சக்தியை தட்டி எழுப்பி நம்மளுடைய வாழ்வை நல்லது ஒரு வாழ்வா மாத்திக்கிறதே நல்ல விஷயமா அமையும். இன்றைய காலகட்டங்களில் நிறைய பேர் மனமுடைஞ்சு செய்யக்கூடிய செயல்கள் தவறான செயலாக அமையுது. அந்த செயல்களை தவறு தவறு கூட செய்யாதீங்க அப்படிங்கிறத வலியுறுத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சி இருக்க போகுது. இன்னைக்கு நிகழ்ச்சி ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. மீரா விஜய் ஆண்டனி அவங்கள தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போறோம். வருடங்கள் ஓடினாலும் நினைவுகள் ஓடாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நினைவுகள் வாழ்ந்துட்டு இருக்கு. அவங்க எடுத்த முடிவை யாருமே எடுக்காதீங்க. எல்லா பிரச்சனைக்கும் முடிவு உண்டு, தீர்வு உண்டு, பதில் உண்டு. அதனால நீங்க வந்து கலங்காமல் வாழுங்கள். உங்களுடைய வாழ்வு கலங்காத ஒரு வாழ்வா, நிரந்தரமான ஒரு வாழ்வா, நல்லது ஒரு வாழ்வா நிச்சயம் ஒரு நாள் அமையும். காத்திருங்கள், வெல்வோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு முழுக்க முழுக்க உண்மை. இது நம்பிக்கைக்குரிய விஷயம். அனைவராலும் நம்பப்பட வேணும்னு யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கவோ யார் மனதையும் புண்படுத்தவோ காயப்படுத்தவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. இது முழுக்க முழுக்க அவங்களுடைய நினைவுக்காகவும் அவங்களுடைய இந்த இறப்பு யாருக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காகவும் எடுக்கப்படுகிற ஒரு நிகழ்வு தவிர இது யார் மனதையும் புண்படுத்தக்காக எடுக்கப்பட்ட நிகழ்வு இல்லை, இல்லை, இல்லைன்னு சொல்லி அவங்களோட நினைவுக்குள்ள போகலாம் வாங்க. ஹாய், வணக்கம் மீரா விஜய் ஆண்டனி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய், வணக்கம் மீரா விஜய் ஆண்டனி. வணக்கம் மீரா விஜய் ஆண்டனி, இருக்கீங்களா? மீரா விஜய் ஆண்டனி அவர்களுடைய ஆன்மா இருக்கா? வணக்கம் மீரா விஜய் ஆண்டனி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு மீரா? உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு மீரா? மீரா, உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு?
மீரா, நீங்க பேசுங்க. உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? மீராவுடைய ஆன்மா எங்கே இருக்கு? மீராவுடைய ஆன்மா எந்த இடத்துல பயணிக்குது? மீரா விஜய்ஆண்டனி இருக்கீங்களா? உங்கள் ஆத்மா சொல்ல விரும்பும் முக்கியமான விஷயம் என்ன? உங்கள் ஆத்மா சொல்ல விரும்பும் முக்கியமான விஷயம் என்ன? மீரா பேசுங்க. உங்களுடைய ஆத்மா சொல்லக்கூடிய உங்கள் ஆத்மா சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன? நீங்கள் எடுத்த முடிவு தவறு. நீங்கள் எடுத்த முடிவு தவறு அப்படின்னு உணர்றீங்களா? நீங்கள் எடுத்த முடிவு தவறு அப்படிங்கிறத உணர்றீங்களா? உங்களுக்காக ஒரு குடும்பமே காத்து கொண்டு, உங்களுக்காக ஒரு குடும்பமே என்ன வேணாலும் செய்யும், ஒரு குடும்பமே என்ன வேணும்னாலும் செய்ய தயாராக இருக்கும் அந்த சூழ்நிலையில இந்த ஒரு முடிவை எடுத்தது மிகப்பெரிய தவறு இல்லையா? எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அது சிறிது காலம்தான் அதற்கு உயிர். அதற்கப்புறம் எல்லா பிரச்சனைகளுக்கும் உயிர் சிறிது காலம்தான். அப்புறம் பிரச்சனை தானாக இறந்துரும். அப்படி இருக்கக்கூடிய அவசரமும் ஆவேசமும் கோபமும் நம்மை அழித்துவிடும். அழித்து ஆத்ம உலகில் உங்கள் ஆத்மா எந்த நிலையில் உள்ளது? ஆத்ம உலகில் உங்களுடைய ஆத்மா எந்த நிலையில் உள்ளது? ஆத்ம உலகில் உங்களுடைய ஆத்மா எந்த நிலையில் உள்ளது? காத்து கொண்டிருக்கிறோம் மீரா, உங்கள் குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம் மீரா. அன்பெனும் ஆயுதத்தால் எந்த ஒரு பிரச்சனையும் தீர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் ஏன் மறந்தீங்க? அதை மறந்ததால தானே உங்களுடைய நிகழ்வு இப்படி நடந்திருக்கு. உங்களுடைய அன்பு என்னாச்சு? நீங்கள் இவ்வளோ பேர் மேல் அன்பு வைத்திருந்தீர்களே, அந்த அன்பை ஏன் ஒரு நொடி நினைக்கவில்லை? அந்த அன்பிற்கு ஏன் நீங்கள் உயிர் கொடுக்கல? அந்த அன்பிற்கு ஏன் நீங்கள் உயிர் கொடுக்கவில்லை? இந்த முடிவை நீங்கள் எவ்வளோ நாளாக யோசிச்சு வச்சுருந்தீங்க? இந்த ஒரு முடிவுக்காக நீங்கள் எவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தீங்க? இந்த முடிவுக்கு முன்பே நீங்கள் யோசிச்ச முடிவா இது? முன்பே நீங்கள் யோசிச்சு எடுத்த முடிவா இந்த முடிவு? நீங்கள் மன்னிப்பு கேட்கணும்னு ஆசைப்பட்டா யாருக்கிட்ட கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா யாருக்கிட்ட கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க? உங்களுக்கு மறுபிறப்பு உண்டா? உங்களுக்கு மறுபிறப்பு உண்டா? உங்களுக்கு மறுபிறவி உண்டா மீரா? உங்களுக்கு மறுபிறவி உண்டா மீரா? உங்களுக்கு மறுபிறவி உண்டா மீரா?
உங்களை வழிநடத்தும் அந்த ஆத்மா யார்? உங்களுடன் இருக்கும் அந்த ஆத்மா யார்? உங்களை வழிநடத்தி கொண்டு உங்களுடன் இருக்கும் அந்த ஆத்மா யார்? உங்களை வழிநடத்தி கொண்டு உங்களுடன் இருக்கும் அந்த ஆத்மா யார்? தற்கொலை ஆத்மாக்களுக்கு ஆத்ம உலகத்தில் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? கொடுக்கக்கூடிய நிலைகள் என்ன? கடவுள் மன்னிப்பா. தற்கொலை ஆத்மாக்களும் துரு ஆத்மாக்கள் தானா? துரு ஆத்மாக்கள் தற்கொலை ஆத்மாக்களும் துரு ஆத்மாக்கள் தானா? யாரும் இனி இந்த ஒரு முடிவை எடுக்கக்கூடாது, யாருக்கும் இனி இந்த ஒரு நிலை வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக வலியுறுத்தணும் மீரா. இந்த ஒரு விஷயம் உங்களோட முடியணும், இனி தொடரக்கூடாது அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. கண்டிப்பாக வந்து இன்னொரு மீரா வந்துடக்கூடாது, வந்துடக்கூடாது, வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல நாங்கள் எல்லாருமே ஒரு முடிவில் இருக்கோம், தைரியமும் இருக்கோம், தன்னம்பிக்கையிலும் இருக்கோம். அப்படின்னா மீரா கண்டிப்பாக துணை இருந்து காப்பாற்றுவாங்க, கடவுளாக இருக்காங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய குழந்தைகள், பெரியவங்க எல்லாருமே ஒரு நம்பிக்கையில் காத்துட்ருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பூமியில் வாழ்ந்த காலகட்டங்களில் மீராவாக வாழ்ந்திருக்கலாம். இப்போ நீங்கள் தெய்வம், கடவுளாக உங்களை பார்க்கிறோம். அந்த கடவுள் கொடுக்கக்கூடிய வரம் என்றென்றால் இன்னொரு குழந்தைக்கு நீங்கள் கடவுளாக இருந்து உங்கள் குடும்பத்தை மட்டுமில்லை, உலக மக்கள் அனைவருக்கும் எந்த ஒரு தீங்கும் நடக்காமல், எந்த ஒரு கெடுதலும் நடக்காமல் எல்லாரும் நல்லா இருக்க ஆசீர்வாதம் பண்ணிக்கொண்டு மீண்டும் இந்த பூமியில் நல்லதொரு பிறப்பு எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். மீராவின் மறுபக்கம் என்ன? உண்மையிலேயே மீரா அப்படிங்கிற நபர் மட்டும்தான் மக்களுக்கு தெரியும். ஆனால் மீராவுடைய குணங்கள், மீராவுடைய பாசம், நேசம் அது வந்து மக்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. மீராவுடைய குணங்களை வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. மீரா ஒரு அன்பான பொண்ணு, பாசமான பொண்ணு, அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்கள கூட ஒரு சக வீட்டு மெம்பராக மதிக்கக்கூடிய ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ நட்பண்பும், இவ்வளோ ஒரு பாசமும், இவ்வளோ ஒரு அழகாக வளர்த்த உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன? இறுதியாக உங்கள் குடும்பத்திற்கு உங்களுக்கு யார் மீதாவது கோபம் இருக்கா மீரா? உங்களுக்கு யார் மீதாவது கோபம் இருக்கா மீரா? மீராவுக்கு யார் மீதாவது கோபம் இருக்கா? மீராவுக்கு கோபம் இருந்தா மீராவின் இறுதி ஆசை என்ன? மீராவின் இறுதி ஆசை என்ன? இப்பிறவியின் இறுதி ஆசை என்ன மீராவிற்கு? கண்டிப்பாக கர்த்தர் உங்கள் ஆத்மாவை சாந்திப்படுத்துவார், உங்களுடன் வழி நடத்துவார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து அவருடைய பாதத்தில் ஒரு தேவதையாக உட்கார்ந்துருப்பீங்க அப்படின்னு, ஏஞ்சலாக இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இந்த ஏஞ்சல் சந்தோஷமாக மீண்டும் பறந்து வரணும் அப்படிங்கிறது எங்கள் எல்லாருடைய ஆசை. கண்டிப்பாக மீண்டும் வருவீங்க அப்படின்னு காத்துட்ருக்கோம். உங்களுடைய இந்த முடிவு முடிவாகவே இருக்கட்டும். இந்த முடிவு தொடரக்கூடாது. இந்த முடிவு இத்துடன் அழியட்டும். தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இனி இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் வளர்த்துக்கணும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம், எந்த ஒரு வழியாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம், எது வந்தாலும் எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் இப்போ இருக்கக்கூடிய மக்களுக்கு வரணும் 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 அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லிக்கலாம். எல்லா பிரச்சனைக்கும் முடிவுண்டு, எல்லா பிரச்சனைக்கும் தீர்வுண்டு. பிரச்சனைக்கு உயிர் இல்லை, அது இறக்கக்கூடிய ஒரு விஷயம். பிறந்த கொஞ்ச நாள் முடிவில்லா வாழ்க்கையில் தெளிவான முடிவெடுங்க. கண்டிப்பா கண்டிப்பாக எல்லாராலும் வெல்ல முடியும், எல்லாராலும் வாழ முடியும், எல்லாராலும் இந்த பூமியில் ஜெயிக்க முடியும். எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளை அவமானப்படுத்திடாது, எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளை வேதனைப்படுத்திடாது. அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய சக்தியும் அதிலிருந்து திருந்தி வர தப்பு உங்கள் மேலேயே இருந்தாலும் கண்டிப்பாக திருந்தி வர முடியும், மீண்டு வர முடியும். பிரச்சனைகள் தீரும், வலிகள் தீரும், வேதனைகள் தீரும். கடவுளுடைய ஆசையுடன் என்றுமே எல்லாரும் நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். கண்டிப்பாக தைரியமும் தன்னம்பிக்கையும் எதிர்கொண்டு தற்கொலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிடுபடியாக்கி நம்ம வாழ்வை நல்லதொரு வாழ்வாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.